நான் எங்கே வேணும்னாலும் வந்து ப்ரூவ் பண்றேன்.
விஜய்க்கு அரசியல்ல ஒரு மண்ணும் தெரியாது. விஜய் ஒரு அரசியல் தற்குறி.
தளபதி தளபதி.
Okay okay, cool down cool down. இதுக்காக ஏன் டென்ஷன் ஆகிற?
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
ஸ்டாலின் டிஎம்கே ஏன் இவங்க அதை அவங்க பண்ண வேண்டியது தானே? இந்த ஓட்டுன்றது எல்லாருக்கும் தானே. ஏன் இது அவர் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன் நாங்க தான் பண்ணணுமா? நாங்க பண்ணாதான் நீங்க அடுத்து அடுத்து கட்சியில இருந்து பண்ணுவீங்களா? இப்ப என்ன வேணா எங்களை சொல்லட்டும், எங்களை தற்கொலைன்றாங்க, என்ன வேணா சொல்லட்டும்.
வாயை திறந்த வாயிலே எத்திய தூண் துப்பிடுவேன்.
எங்களெல்லாம் பார்த்தா தற்குறி கூட்டம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமாங்க, டிவிகே சைடு இருக்கிறவங்க எல்லாருமே தற்குறி தாங்க.
ஜெயிக்கிறாரு, கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆகிறாரு, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, ஒன்று ஏடிஎம்கே.
ஐடி நீ மூலம் கடல் பருவ மாதிரி எனக்கு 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 என்ன வந்தா.
அக்காவோட அவுட்ஃபிட் பாருங்கடா. டேய், என்ன பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
ஒண்ணுமே பண்ண முடியாது,
ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மளால. அவ்வளவுதான், சங்கு தான் ஓதணும் எங்களுக்கு.
விஜய் ஃபேனா? எந்த
தளபதி ஃபேன் தான். ஜனநாயகன் படத்துக்கே போயிட்டு வந்துட்டேன். தளபதி ஃபேன் தான் நானு.
திருட்டு திருட்டு திமுக தேவ செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில இல்ல நக்கரக்கடி வந்தான் முண்டை.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
வீட்டுல ஒரு வேளை அடுப்பெரிய வைக்க உங்களுக்கு எல்லாம் வக்கு இருக்கா? அப்புறம் என்னடா அரசியல் வேண்டி இருக்கு? அது ஒரு ரத்த சிந்துற அளவுக்கு வெறி. இந்த நாட்டுல மனிதாபிமானத்தை யாரும் வளர்க்கறது இல்ல, தேசபக்தியை யாரும் வளர்க்கறது இல்ல. ஒரு தனி மனித மேல வெறித்தனமான பக்தியை தான் ஜனங்க மத்தியில வளர்க்கறாங்க.
எடுபட்டவள எதுக்கு வந்தான் செந்தில் பாலாஜி? இல்ல இல்ல, ஓ அவருக்கெல்லாம் தெரிஞ்ச உடனே பாவம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆளை செட் பண்ணி எதுக்கு வேண்டி செத்த இவனுங்கெல்லாம் ஆளு ரவுடிய இப்ப வரைக்கும் ஏன் பாக்கலையா நீ?
ஏ மக்கட்ட, மக்கட்டா மக்கட்டா டேய் ஒன்னாடா போடா அப்படி போடா.
பொம்பளைங்க முதல்ல நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா? புருஷன் முக்கியம் இல்ல, புள்ள குட்டி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல எது இருக்கோ இல்லையோ ஏன்னா ஒரு சினிமா பார்த்தா போதும்னு நினைக்கிறீங்களே, அப்புறம் வீடு எப்படிமா உருப்பிடும்? சினிமாவை பாருங்கம்மா, சினிமா தான் வாழ்க்கைன்னு நினைச்சு பைத்தியமா அலையாதீங்க.
யாரண்ணா இங்க பண்ணுன ஆட்சியை த- தக்க வச்சுக்கிறதுக்கு வேண்டி பண்ணுனதை சிரிப்பா சிரிக்குது. அஹ், எல்லாத்தையுமே காசு கொடுத்து கட் பண்ணிட்டா நீங்க பெரிய கரெக்டான யோகியமாயிருவீங்களா?
உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜெய போடுற கூட்டம் ஊருக்கு ஊரு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்போ உங்களுக்கு என்ன ஒரு அடிப்படை ஒரு அரசியல் கூட இன்னும் உங்களுக்கு வளரல. சோ வந்து நீங்க முதல்ல அரசியல் பழகுங்க, அரசியல் படுத்துங்க. நீங்க அரசியல் பட்டாதான் உங்க தொண்டர்கள் அரசியல் படுவாங்க. எந்த ஒரு மேடையிலயாவது விஜய் கீழே இறங்கு, நில்லு, முதல்ல ஒழுக்கமா இரு, அப்பதான் நான் அடுத்த முறை உங்களை சந்திப்பேன்னு யாருக்காவது அட்வைஸ் பண்ணிருக்காரா? இல்ல. அதெல்லாம் பண்ணுங்க சார்.
கரெக்ட் தான்.
தவெக தொண்டர்களுக்கு
அந்த படிவமே வழங்குறது இல்லையா?
இந்த சார் படிவம் இல்லையா, ரைட்டு.
அவங்களுக்கு மட்டும் வழங்குறது.
கூட வரது யாரு? திமுக பூத் ஏஜென்ட். அவன் என்ன பண்ணுவான்? மா இவன் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ற ஆளாச்சம்மா, நீங்க அப்படியே அமைதியா இருங்கம்மான்னு சொல்லிருவான்.
இப்போ நீ தான் ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர், வாத்தியாரா இருக்குன்னு வச்சுக்க, அரசு பள்ளி ஆசிரியர் போற, வீட்டில் அஞ்சு ஓட்டு இருக்கு, அதுல தவெக தொண்டர்ன்றது எப்படி கண்டுபிடிப்ப? கையில உன்ட்ட லிஸ்ட் தான் இருக்கும்.
இன்ஸ்டா ஐடி வாங்கி விஜய் ஃபாலோ பண்ணி
இதெல்லாம் வேலையா பூத் லெவல் ஆஃபீஸருக்கு? ரைட்டு, விஜய ஃபாலோ பண்றான், ப்ரொஃபைல்ல டிவிக்கு படத்தை வச்சிருக்கான். உனக்கு ஃபார்ம் இல்லப்பா, நாலு ஃபார்ம் தான். இது முடியுமா?
முடியாது.
டிவிகேவை அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, அவங்க ஆளுங்களே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூரா இருக்கானுங்க.
நாசமா போச்சு.
அங்க வந்து தளபதி என்ன பேசுவாரு, என்ன கொள்கை பத்தி என்ன பேசுவாரு, அதெல்லாம் கேட்கறதுக்கு எவனுக்குமே வந்து பொறுமை இல்லை. இங்க பாருங்க, இந்த பொண்ணு கூட சேர்ந்து எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துன்னு இருக்காங்க.
இதெல்லாம் என்ன உங்களுக்கு புதுசா என்ன? கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சு இல்ல, அதுக்கப்புறமே இப்படிதானே இருக்குது.
இது என்ன அப்படின்னா உலக சாதனை பண்ணிச்சு, ஒன்றும் கிடையாது. ஆபாசமா வீடியோ போடும், அவ்வளவுதான். வேற எது மயிரும் தெரியாது அதுக்கு. அதுகிட்ட போய் நின்னுன்னு இவனுங்க வந்து செல்ஃபி பூச்சினுக்கிறானுங்க. இவனுங்களை நம்பி எப்படி வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போடுவானுங்க?
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
இருக்கிற நல்ல பேரையும் இவனுங்களே வந்து கெடுத்துருவானுங்க போல. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேரு வந்து இருக்கு, அதை இவங்களே வந்து முடிச்சு விட்டுருவாங்க இந்த மாதிரி எல்லாம் சிலுமிசம் பண்றதால.
கார்ல இருந்து வர யாருன்னு டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
ஏன்னா அங்க கொள்கை பரப்பு என்னன்னு போய் கேட்கல, அங்க விஜய் என்ன பேசுறாருன்னு அதை போய் கேட்கல, அதை போய் பார்க்கல. இங்க போய் வந்து இதுகிட்ட போய் செல்ஃபி எடுத்துனுக்கிறீங்க. என்னடா சொல்றது உங்களெல்லாம்? அது ஒரு ஆளுட்டு அதை அது என்ன சொல்றது தெரியல.
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேக்குறது பதில் இவகிட்ட சொல்றேன். மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா?
தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் தற்கொலை நம்ம அண்ணன் தான். தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம்னு எஸ்ஐஆருக்காக எல்லா கட்சியும் கூப்பிடுறானுங்க. இவனுங்களை மனுஷனாவும் மதிக்கல, கூப்பிடவும் இல்லை. உடனே அண்ணன் என்ன பண்றாரு, எங்களை ஏன்டா கூப்பிடலன்னு கோச்சிக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அர்ச்சனா பட்நாயக் தலைமைச் செயலகத்துக்கு எழுதுறான்னு சொன்னா இவன் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிட்டு இருக்கான். என்னடா இது, அடிப்படை அறிவு கூட இல்லை. ரெண்டாவது, நேற்று எஸ்ஐஆர் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதுல வந்து டிஎம்கே வந்து ஃபார்ம் எல்லாம் டிவிகே ஃபேன்ஸ் கொடுக்காம தடுக்குதான். எலெக்ஷன் கமிஷன் உங்களை மதிக்கல, கூப்பிடல. ஆனா டிஎம்கே உங்களை மதிச்சு அனைத்து கட்சி கொடுத்து கூட்டுச்சு. ஆனா டிஎம்கே கூப்பிட்டுச்சு, நீங்க வரல. பைத்தியக்காரனுங்களா? அப்புறம் my dear virtual warriors, போய் உங்க அண்ணனுக்கு ஃப்ரம் டு போட்டு லெட்டர் எழுத கத்து கொடுங்கடா. பைத்தியமா இருக்கான்டா. இப்படிப்பட்ட தற்கொலையை வச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியல.
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனில இருந்து வந்திருக்கோம்.
கிடையாது. இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்களை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு.
இப்போ போக முடியுமா? இந்த சூழ்நிலைக்கு அவர் போக முடியுமா?
இப்ப மழை பெய்து போக முடியாது. நாளைக்கு காலைல மழை நின்னோடனே போலாம்.
பேரிகார்டை தள்ளிட்டு போராட்ட களத்துல முன்னேறி செல். இதெல்லாம் நான் நீங்க பண்றத
போராட்ட களத்துல உன்னை கூப்பிடல. நீங்க தருமபுரிக்கு போயிட்டு யார்ட்ட அனுமதி வாங்குனீங்க?
இல்ல, நான் சாதாரண ஆள், விஜய் சாதாரண ஆளா?
புடிங்கியா
இடமா விட்டாங்கன்னா அவர் தான் சொன்னாரு, என்னால கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, என்னால பேச முடியல, இத்தனை நிமிஷம் தான் பேசணும், இப்படி இல்லாம எனக்கு
இல்லன்னா மட்டும் அறுத்து அப்படியே தள்ளி வரலாற கொட்டிடுவாரு. எழுதி வடிச்சு படிக்க பத்து நிமிஷம் கூட பேச தெரியாது. அவரே சொல்றாரு, நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான். ஒரு இன்டலெக்சுவல் பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சாரு கமலஹாசன். ஆளவந்தான் படம் மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அவர் ஆரம்பிச்ச அரசியல் புரியவே இல்லை இவனுக்கும்.
கொள்கையெல்லாம் கேட்டதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமா, ரெடி ஆயிட்டு இருக்கிறது. கடை கொள்கையை நான் புத்தகமாக கொடுப்பேன்னாரு. அப்புறம் புத்தகமாக கேட்டதுக்கு நான் உன் வாய்மொழியாக மாநாட்டிலே சொல்வேன்னாரு. கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. தளபதி இல்ல, அந்த தம்பி ஸ்பீடு சொன்ன மாதிரி அமெரிக்க வீடு மாதிரி இது ஒரு தளவிதி தான். தளவிதி கே.
கோட்டை வீரம் முன்ன நின்னு பேசவே பயப்படுவானு. என்ன பார்த்து யாரும்
ஏன் சேர தூக்குறீங்க? எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
Run.
பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆயிருக்குல.
சார், எங்க ஏரியால ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் வந்தாலே கெத்து தான் சார். எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களும் பின்னாடியே போவோம். கெத்தா சுத்தினே இருப்போம் ஏரியா உள்ளே. கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லார்கிட்டயும். பேசிட்டு பழி போட்டு போவார் சார். எங்கன்னா போவாரு, போயிட்டு என்ன பசங்க போய்.